ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மாதத்தின் கடைசி நாட்களிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டு வருகிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு முழுமையாய் செவி கொடுப்போம். அந்த வார்த்தைகளின்படி நம்முடைய வாழ்க்கை பாதையை அமைத்து கொள்ளுவோம். அதுவே நமக்கு ஆசீர்வாதம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, எது பக்தி என்பதை அறிந்து கொள்ளுவோம். பல நேரங்களில் சில நற்கிரியைகளை செய்வதுதான் தேவனுக்கு பிரியமானது, அதுவே நம்முடைய பக்தியை வெளிப்படுத்துவது என்று அநேகர் நினைக்கிறார்கள். ஜெபம், ஆராதனை, ஒரு சில உதவிகள் போன்ற நற்கிரியைகளே தேவனை பிரியப்படுத்தும், அதுவே ஆழமான பக்தி என்று அநேகர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. நம்முடைய நற்கிரியைகளை விட நம்முடைய நற்குணங்களே தேவனை பிரியப்படுத்தக்கூடியதாக காணப்படுகிறது. உண்மை, அன்பு, உத்தமம், நேர்மை, நீதி, மன்னித்தல், பரிசுத்தம் போன்ற நற்குணங்களை உடையவர்களாய் நாம் ஜீவித்து அதன் மூலமாய் தேவனை பிரியப்படுத்த வேண்டுமே தவிர, வெறுமனே ஒரு சில பக்திக்கேதுவான கிரியைகளை செய்வதினால் நாம் தேவனை பிரியப்படுத்திவிட முடியாது என்பதை இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ள வேண்டும். கேட்ட வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள். பல நேரங்களில் நாம் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு ஒரு சில பக்திக்கேதுவான காரியங்களை செய்தால் போதும் என்று நான் நினைத்து விடுகிறோம். தவறு பிரியமானவர்களே. பக்தி என்பது தேவனை பிரியப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒரு மனிதன் துன்மார்க்கமாய் வாழ்ந்து கொண்டு அசுத்த நிலைமையிலே இருந்து கொண்டு பலவிதமான பாவ செயல்களை செய்து கொண்டு கூடவே தேவாலயத்திற்கும் சென்று சில ஜெபங்களை செய்து சில ஏழைகளுக்கு குறிப்பிட்ட சில உதவிகளை செய்வதினால் தேவன் பிரியப்படுவாரா என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஆம், நற்கிரியைகளை விட நற்குணங்களே தேவனை பிரியப்படுத்தும். இந்த காலை வேளையிலே உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அதற்கு பிற்பாடு நற்கிரியைகளை செய்யுங்கள். நற்கிரியைகள் அவசியம்தான். ஜெபம் அவசியம், ஆராதனை அவசியம், ஏழைகளுக்கு உதவுவது அவசியம், பிறருடைய நலனில் அக்கறை கொள்ளுவது அவசியம். ஆனால் அதே வேளையில் நாம் நற்குணசாலிகளாய் இருந்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும்போது அது தேவனுக்கு பிரியமாயிருக்கும். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று சங்கீதக்காரன் விண்ணப்பிப்பது போல இந்த காலை வேளையில ஆண்டவரிடத்தில் கேளுங்க. ஆண்டவரை, உம்மை பிரியப்படுத்தி வாழக்கூடிய நற்சுபாவங்களை உடையவனாய் உடையவளாய் என்னை மாற்றுங்க. உம்மை பிரியப்படுத்தி வாழக்கூடிய குணாதிசயங்கள் எனக்குள்ளே எப்பொழுதும் வெளிப்படட்டும், ஆவியின் கனிகள் எனக்குள்ளே வெளிப்படட்டும் என்று சொல்லி நம்முடைய சுபாவங்களை மாற்றிக்கொள்ளுவோம். சிலர் ஜென்ம சுபாவங்களை, மாம்ச சுபாவங்களை உடையவர்களாய் இருப்பார்கள். அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவர்கள் தேவனை பிரியப்படுத்த முடியாது. இந்த காலை வேளையில் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு வருகிற நீங்கள் ஒன்றை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். நாம் செய்கிற எல்லா நற்கிரியைகளை விட நம்முடைய நற்குணமே தேவனுக்கு முன்பாக வெளியரங்கமாக இருக்கும். அந்த நற்குணங்கள் தான் அவரை பிரியப்படுத்தும் என்கிற சிந்தனை நமக்குள்ளே உண்டாயிருப்பதாக இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். எது பக்தி? நற்கிரியைகள் அல்ல, நற்சுபாவங்கள் என்பதை இந்த காலை வேளையில் அறிந்து கொண்டு ஆண்டவருக்குள் பலப்படுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நற்கிரியைகளை விட நற்குணங்களை உடையவர்களாய் நாங்கள் காணப்படுவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் உம்மை பிரியப்படுத்தக்கூடியதாக எங்களுடைய கிரியைகளை விட எங்களுடைய சுபாவங்கள் முக்கியம் என்பதை கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறீர். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் அப்படியே நடக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவனை பிரியப்படுத்தி வாழுங்கள். ஆமேன்.